Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பார்வதியோட அம்மா பயங்கரமான எதிர்பார்ப்பு பலருக்கும் இருந்தது. பார்வதியோட அம்மா வந்து பல்லார் பல்லார்னு பார்வதியை அடிச்சிருவாங்களா, கமருதீனை வார்த்தையால் கிழிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி எவ்வளவோ எதிர்பார்ப்பு இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பார்வதியோட அம்மாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு 10% அம்மாக்கள் மட்டும்தான் இப்படி இருப்பாங்க. லைக் என் குழந்தை என்ன தப்பு பண்ணாலும், ஊருக்கே அவன் பொறுக்கியாக இருந்தாலும் எனக்கு என் புள்ள அவன் மறுபடியும் மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு அம்மாவாக இருக்காங்க. பயங்கரமான ஒரு மோட்டிவேட்டிங் பேரண்ட்டாக தான் நான் அந்த இடத்துல அவங்கள பார்க்குறேன். ஏன்னா பார்வதி இந்த கேமுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, பார்க்குற ஆடியன்ஸ்க்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, இந்த குழந்தைங்க பார்க்குற ஷோ இது. அதாவது ரொம்ப இன்டைரக்டாக நிறைய விஷயத்த கன்வே பண்ணாங்க. லைக் அவங்க வந்து அங்கங்கேயும் கப்ஸை வந்துட்டு குடிச்சிட்டு அங்கேயே வச்சிருவாங்க, பவுல் வச்சிருவாங்க. அப்படின் போது இது குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்கல்ல, அப்போ இதெல்லாம் கற்றுக்குவாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்கிறாங்க. இன்டைரக்டாக நீ பண்ணுற விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட போகும், பார்த்து நடந்துக்கோ அப்படின்றாங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கும் நம்ம எதுக்காக இந்த ஷோ பார்க்குறோன்றதை தாண்டி அவங்க கொடுக்குற ஒரு 18+ கண்டென்ட். மோரோவர் இந்த கேம் பிக் பாஸ் கேம் நீங்கள் விளையாட வந்திருக்கீங்க, நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு கேம் ஆட வந்திருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீலிங் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட அன்பு காட்டுறீங்க. அந்த அன்பு உங்களுக்கு கேமுக்கு சப்போர்ட்டாக வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. Kamrudin, நீங்கள் உங்களுக்கு Kamrudin மேலே லவ் இருக்கலாம், ஆனால் அந்த லவ்வை வந்து தன்னோட கேமுக்கு ஏன் கேப்டன்சி டாஸ்கில் எனக்கு ஹெல்ப் பண்ணு, நான் தப்பு பண்ணால் அதை நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த கேமுக்கு துரோகம் பண்ணுறாங்க பார்வதி. இப்படி என்ன தப்பு பண்ணாலும் வெளியே அவங்கள ஊரே கிழிச்சி காரி துப்பிட்டு இருந்தாலும் எனக்கு அவ என் குழந்தை, ஸோ என் குழந்தை ஒரு தப்பு பண்ணாலும் அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ற மாதிரி அம்மா மோட்டிவேஷனாக பேசினாங்க இல்லையா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நிஜமாக நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வெளியே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஸோ வெளியே எத்தனை விஷயங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, என்ன மாதிரியான விமர்சனம் அவங்களை கடந்து வந்திருப்பாங்க, அதோட கோபம் எப்படி இருக்கும், அந்த வெளிப்பாடு எப்படி இருக்கும்னு நினச்சேன். லைக் லாஸ்ட்ல சீசனில் அவங்க அப்பா வந்து கேட்டார் இல்லையா, என்ன நீ இப்படி இருக்க, இதுதான் நான் உன்னை வளர்த்த லட்சணமா, இப்படிதான் நீ இருப்பியான்ற மாதிரி கேட்டார். அது ஒரு விதமான பேரண்டிங். தப்பா மூஞ்சிக்கு நேரம் அடிச்சு நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லுறது. இன்னொரு விதம், சரி நீ தப்பு பண்ணிட்ட, அதுலேருந்து கடந்து வா, நீ வா இந்த கேமுக்குள்ள வா அப்படின்னு அம்மா சொல்றதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. அவள் தப்பு பண்ணிட்டா, அவள் இதுக்கு மேலே அந்த தப்பை போய் மாற்ற முடியாது, அது உங்கள் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அது டாக்குமெண்ட் ஆயிடுச்சு. அவங்க பண்ண தவறுகள் அவங்க ஸ்மோக்கிங் ரூம்லேயே ஆகட்டும், இல்லைனா வந்துட்டு ஆக்டிவிட்டி ஏரியாலே ஆகட்டும், இல்லை ஸ்விம்மிங் பூலே ஆகட்டும், இப்படி பல ஏரியாக்களுக்குள்ள அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. பட் ஃபைன், அதை பற்றி நீ யோசிக்காத, இங்கே நீ எதுக்கு வந்திருக்க, கேம் ஆட வந்திருக்க, அந்த கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணு. அம்மா என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, எதை பற்றியும் நீ கவலைப்படாத. நீ இப்போ உன்னோட ஃபுல் ஃபோக்கஸ் எதை நோக்கி போகணும்னா கேமை நோக்கி தான் போகணும். ஏன்னா இந்த கேமுக்காக மட்டும்தான் நம்ம இதுக்காக சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கோம், இதுக்காக வேலை செய்யணும், இதில் நமக்கு ஒரு பேர் வேணும். நம்ம பார்வதி பல நேரங்கள் நினைப்பேன், என்ன அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கும் Kamrudin கூட வந்திருக்கும், அவ்வளோ டென்ஷனாக இருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் டாஸ்க்குன்னு வரும்போது ஓகே, அந்த டாஸ்க்கை அவங்க மேக்ஸிமம் அவங்க தோத்துட்டாங்கன்னா அந்த டாஸ்கே ஸ்பாயில் பண்ணி சண்டை போடுவாங்க. பட் அவங்களோட அந்த கண்ணில் அடிபடும் போது கூட அந்த டாஸ்க்கை நல்லா பண்ணாங்க, ராணி மாதிரி நல்லா பண்ணாங்க. பார்வதி ஒரு எஃபர்ட் போட தான் செய்வாங்க. அந்த ஒரு எஃபர்ட்டுக்கான ரீசன் அவங்க அம்மாவாக இருந்திருக்காங்க. ஏன்னா அம்மா அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுறாங்க. நீ ஒரு இடத்துல தடுமாறலாம், தடுமாற்றம் வரதான் செய்யும், இந்த கேமுக்குள்ளே அதெல்லாம் இயல்பு தான். ஆனால் அந்த தடுமாற்றத்துக்கிட்டே இருந்த அப்படின்னா நீ எப்படி ஒரு ராணின்றவ எப்படி எத்தனை விஷயங்கள் அவங்களுக்குள்ளேயும் எத்தனையோ இமோஷன்ஸ் இருக்கும், பட் அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்காம அவங்க தன் நாட்டை பற்றியும் தன் மக்களை பற்றியும் எல்லாத்தையும் பற்றியும் யோசிக்கிற மாதிரி உனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை வெளியே போய் பார்த்துக்கலாம், நீ உன் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணு, இப்போ உனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு அம்மா தட்டி கொடுத்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ போய் இன்னும் இருக்க போகிற ஒரு 25 நாளைக்காக ஒரு ஆசிலேஷனில் கொண்டு வந்து விட்டு அவளை நாமளே தப்பாக பேச வச்சு வெளியே அதுக்கு ஒரு ஸ்கோப் கொடுக்க வேண்டாம், என் பொண்ணு தானே, அவள் வரட்டும், நான் பேசிக்கிறேன், வெளியே போய் இது நான் சம்பவம் நடக்குதோ நடக்காமல் போகுதோ what ever, ஆனால் இப்போ அதை நான் சொல்லி அவள் கேமை நான் கெடுக்க விரும்பலை, உனக்கு நான் ஃபுல் சப்போர்ட் எப்போதுமே கொடுப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குற இடம் இருக்குல்ல, எனக்கு அது அம்மாட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா எப்போதுமே அம்மா தான், என்ன தவறு பண்ணாலும் அவன் ஊருக்கே பொறுக்கியா இருந்தாலும் எனக்கு என் புள்ள வேணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மைண்ட் செட், அது சூப்பர். ஆனால் அதே அம்மா தான் ஒரு விஷயமும் சொல்கிறாங்க, லைஃப்பில் பேலன்ஸ்டாக இருக்க கற்றுக்கோ, உனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில் வரும், சில நேரம் தடுமாறுவ, சில நேரம் ஏறுவ, பட் எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அம்மா பல நேரங்களில் உங்கள் பொண்ணு மற்றவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒரு விஷயத்தை பார்க்கவே மாட்டுறாங்க. நான் மட்டும்தான் கரெக்டு, நான் சொல்கிற பாயிண்ட் தான் கரெக்டு அப்படின்னு நிற்கிறாங்க இல்லையா? அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு இதையும் சொல்லி கொடுக்கலாமே, அவங்க ஆங்கிள் இருந்தும் யோசிச்சுப்பாரு, உன்னை எல்லாரும் ஒரு விதத்தில் தப்பு தப்புன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க சைட்லேருந்தும் யோசிச்சு அப்பவும் உனக்கு நீ கரெக்டுன்னு தோணுச்சுன்னா நீ பேசு, ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பேசி பாரு அப்படின்றது ஏன் அம்மா சொல்லித்தரலன்னு தெரியல. ஆனால் பார்வதியோட அம்மா அவங்க பொண்ணை ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து வளர்த்துருக்காங்கன்றது அவங்கள பேசும்போதே தெரியுது. ஒரு ராணி ரேஞ்சுக்கு அவங்கள எப்போதுமே பார்வதியை நீ ஒரு ஃப்ரீடமாக வளர்ந்த பொண்ணு, நீ உலகத்தை தனியாக பார்த்த பொண்ணு, பல இடங்களில் தனியாக ட்ராவல் பண்ணியிருக்க, தனியாக சர்வை பண்ணியிருக்க, அப்படிப்பட்ட உனக்கு ஏன் தடுமாற்றம் அப்படின்னு பல நேரங்களில் நீ தனியாக நிற்கணும், தனியாக எல்லாத்தையும் போராடணும் அப்படின்ற அந்த போராடுற குணத்தை கொடுக்குற அம்மா அதே நேரத்துக்கு உங்கள் பொண்ணு போராடுறாங்க, அந்த போராட்டம் நேர்மையா இல்லையா அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்ட் ஒரு சில இடங்கள்ல அம்மா பயங்கர சர்க்காஸ்டிக்காக பேசிட்டு இருந்தாங்க. அது அரோராவாகட்டும் இல்லை சபரி ஆகட்டும். ஏன்னா சபரியெல்லாம் வந்து அந்த அடிபட்டுருச்சு இல்லையா, அதுக்கு வந்து சாரி கேட்டிருந்தாராம், கேமராலலாம் சொல்லி சாரி கேட்டாராம், அதெல்லாம் வந்து பேசுகிறார். ஈவன் அம்மா வந்ததுமே அவர் எப்போதும் எல்லாரோட அம்மாவை காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது பேசுறது இதெல்லாம் பண்ணாங்க. அப்போது அம்மா கிட்ட சொன்னார், என்ன நீங்கள் மன்னிச்சிட்டிங்களா அப்படின்போது பார்வதி அம்மா சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாங்க.
ஓகே, அது ஒரு அம்மாவோட ஃபீலிங்ஸ். எல்லாருமே வந்து சபரி அம்மா மாதிரி பரவாயில்லப்பா நீயும் என் புள்ள தானப்பா அப்படின்னு எல்லா ஆங்கிள்லையும் பார்க்குற ஒரு அம்மாவாக இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருந்திருக்கு. டெஃபினட்டாக அந்த பாட்டில் எடுக்கும்போது அவர் இடித்தது அவர் வாண்டடாக இடிக்கல, அவர் கால் வச்சு அந்த பாட்டிலை தடிக்க போகும்போது தான் பார்வதி கண்ணில் பட்டுருச்சு. பட் அந்த ஷூ வச்சு காலை மிதிச்சார் இல்லையா, அதெல்லாம் ஒரு அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு டெஃபினட்டாக அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். பட் எனிவேஸ் அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எனக்கு அது வந்து ஹர்ட் ஆயிடுச்சு, நீ என் பொண்ணை இடிச்சதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. But that's fine, okay. But அரோராவையும் வந்து அவங்க அம்மா சொன்னாங்க, லைக் பார்வதி அன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, இன்னும் தோண்ட தோண்ட என்னெல்லாம் வரும், ஐடி கார்டு எடுக்கும்போது பார்வதி வந்து அரோராவை சொல்லியிருப்பாங்க. அண்ட் அம்மா அதை வந்து நியாயப்படுத்தினாங்க. ஆமாம்மா, நீ வந்து அன்னைக்கு லெட்டர் எழுதி வைக்கிற, பேப்பர்லலாம் எழுதுற, இன்னும் தோண்ட தோண்ட இன்னும் நிறையா வரும்னு சொல்கிறதான் அப்படின்ற மாதிரி அம்மா பார்வதி பாயிண்ட்ஸ்க்கு வந்து இன்னும் சப்போர்ட்டிவாக நிற்கிறாங்க. இப்போ எப்படி நேற்று திவ்யாவோட பேரண்ட்ஸ் வந்து திவ்யா கிட்ட இருக்கிற அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து, பேரண்ட்ஸ் எப்போதுமே வந்து தன் குழந்தைகளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பேசுவாங்க. அப்போ அவங்க பார்வையிலேருந்து பார்க்கும்போது பார்வதி இதுக்காக தானே சார் பண்ணா அப்படின்ற மாதிரி அரோரா கிட்டேயும் அவங்க பேசுறதை பார்க்க முடிஞ்சுது. அண்ட் அம்மாவோட ஒரே விஷயம்தான், Kamrudin ஆகட்டும் வேறு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், உனக்கு வந்து ஒரு தடுமாற்றம் வருது, இந்த கேமை விட்டு நீ வெளியே போகிற அந்த நேரம் உனக்கு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டது, அந்த ஆறுதல் கிட்ட போயிட்ட. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த சாக்கடையிலே போய் விழுகிறது தப்பு தானே, அது அசிங்கம் தானே, அதை விட்டு எழுந்து வா. அம்மா சொல்ல விரும்புறது இதுதான், நீ கேமை ஆடு, வெளியே வந்து அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா ரொம்ப தெளிவாக இந்த ரிலேஷன்ஷிப் உனக்கு அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சு, அந்த இடத்துல நீ விழும்போது உனக்கு ஒரு தோள் கொடுக்கறதுக்கு ஒருத்தன் தேவைப்பட்டான், ஆனால் அது கிடையாது, அதை தாண்டி நிற்கிற தகுதியும் திறமையும் உனக்கே இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தரை நீ டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஒரு சிங்கப்பெண் அப்படின்ற மாதிரி பார்வதியை அழகாக பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. பார்வதியும் வந்து ரொம்ப ஃபுல் ஃபோக்கஸ்டாலாம் இல்லை, அவங்களே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, எனக்கு ஒரு தடுமாற்றம் இருந்ததுமா, இது எதுக்காக, எனக்கு இது கரெக்டாக இல்லையா, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குமா அப்படின்போது ஃபீலிங்ஸ் இருந்திருக்கலாம், இந்த இடத்துல இந்த வீடு அந்த ஃபீலிங்ஸை உனக்கு கொடுக்கும், பட் அதை தாண்டி நீ வேற ஒரு ஸ்ட்ரகிள் பார்க்கணும், இது வாழ்க்கை கிடையாது, இந்த சாக்கடைக்குள்ளே போய் நீ விழாத அப்படின்ற மாதிரி அம்மா இது வேண்டான்றதை கொஞ்சம் டீசெண்டாக சொன்ன மாதிரி இருந்தது. அண்ட் பார்வதி அம்மாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.